வந்தே மாதரம். பொங்கல் பண்டிகை பாரத தேசம் முழுவதும் வெவ்வேறு பெயர்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் ஒரு பண்டிகையாகும். தமிழகத்தில் விவசாயிகளால், பொதுமக்களால் இப்பண்டிகை எப்பொழுதும் போல் என்றென்றும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சூரிய பகவானின் அருள் இல்லாமல் இப்பிரபஞ்சத்தில் ஒரு புல்லும் முளைக்காது. சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் திருநாளில் பொங்கல் சமைத்து சூரியனுக்கு படைத்து இப்பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு நண்பனாக, சகோதரனாக இருக்கும் காளைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளை சுத்தம் செய்து கொம்பிற்கு புதிய வண்ணம் பூசி திருநீறு அணிந்து மஞ்சள் குங்குமம் வைத்து மாடுகளை தன் இல்லத்தில் ஒருவராக மதித்து மாட்டிற்கு தான் படைத்த பொங்கலை ஊட்டி ஒவ்வொரு விவசாயிகளும் கிராம மக்களும் மாட்டுப் பொங்கலை கொண்டாடி வருகிறார்கள். விவசாயிகள் பாரத தேசத்தின் முதுகெலும்பு போன்றவர்கள் ஆவார்கள். விவசாயிகள் கடவுள் அருளால் நம்முடைய ஆதரவால் என்றென்றும் சிறப்பாக இருப்பதற்கு நாம் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம். மனிதனின் அத்தியாவசிய தேவைகளில் உணவுப் பொருளுக்கே முதலிடமாகும். அந்த உணவுப் பொருளை தேசம் முழுவதும் ஒவ்வொருவரின் இல்லத்தில் கொண்டு சேர்க்கும் தெய்வ பிறவி விவசாயி ஆவார். அவர் என்றென்றும் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் நலமுடன் வாழ்வதற்கு நாம் கடவுளை பிரார்த்திப்போம். விவசாயிகளுக்கு நாம் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். விவசாயிகள் என்றென்றும் சிறப்பாக வாழட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.